எப்படி பயங்கரமாக இருந்துச்சுல? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வணக்கடா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், இது என்னோட வாழ்க்கை அப்டேட் பெங்களூரு நானும் எபிசோட் த்ரீ. இந்த தசரா லீவுக்கு எங்கேயாச்சும் போய் கொண்டாடி ஆகணும்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ Wonderla தான் வந்திருக்கோம். இந்த Wonderlaல எடுத்தோன்னே நம்ம பெரிய ரைட்லலாம் போயிடுவோம்னு சொல்லிட்டு குட்டி குழந்தைங்கள ரைட்லலாம் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பெரிய ரைடு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வீட்டான இருக்க காலி இடத்த விட்டுட்டு இங்கே வந்து பே பண்ணுற கிரிக்கெட் விளாட்ற நிலைமைக்கு ஆகிட்டோம். கிட்ட வந்து நில்லுங்க, வியூ பாயிண்ட் நல்லா இருக்கும்னு சொல்லி நம்மளை அப்படியே கொத்தோட கீழே சாச்சி விட்டுருப்பாங்க. நேற்றுக்கு நம்ம மேலே போயிட்டு இருப்போம் போல். அந்த பயத்தை வெளியே காட்டாமல் அப்படியே ரெயின் டான்ஸில் வந்து விளையாட்டா நம்ம யானை எப்படி மண்ணு வாரி கொட்டிதோ நம்ம தலை பக்கெட்டில் அடி வாங்கிக்கணும். இது ஒரு ஸ்வைட் ஸ்வைட்டு. முக்கியமானது இன்ட்ரெஸ்டாக இருக்குது இந்த ஸ்பேஸ் ரைடு, எல்லாருமே மஸ்ட்டு ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் லேசர் லைட் ஷோலாம் பார்த்துட்டு ரோலர் கோஸ்டரில் போன ஃபோட்டோ வாங்கிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்களா எப்படி மூஞ்சில் பயமே இல்லாமல் இருக்கேன்னா. அப்புறம் அங்கே நடந்த கொஞ்சம் சில ஈவெண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு மழை வந்த காரணத்தால் எல்லாத்தையும் வீடியோ எடுக்க முடியல. ஸோ புதுசாக பார்க்குறவங்க யாராச்சும் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே.